வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று ஞாயிறு. இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். கணவனை வாழ்க்கை டேஸ் என்பர். கணவனை எப்படிப்பா சொல்லுவாங்க? வாழ்க்கை துணைவன், மனைவின வாழ்க்கை துணைவி. ஸோ இது துணைவன் போட்டுடலாமா? துணைவ என் சரியாக இருக்கும். துணைவன். ஒன்று மேலிருந்து கீழ். பொடி, பொடிக்கு என்ன சொல்லலாம்? தூள் சொல்லலாம். இது தூள் ஆரம்பிக்குது, மூணு எழுத்து. துகள் போடலாமா? துகள். ரெண்டு மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. டேஸ் தாரையோ பாரதி கூற்று. வல்லமை தாரையோ இந்த நானிலம் பயனுற வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லியிருப்பார். வல்லமை. ஏழு இடமிருந்து வலம் மை இருக்குது. சாலையோரம் சுமைகளை இறக்கி வைப்பதற்காக இருப்பது. அந்த காலத்தில் இருந்துச்சுப்பா, இந்த காலத்தில் எல்லாத்தையும் பேர் எடுத்திருப்பாங்க. இப்போ கூட கிராமத்து பக்கத்தில் போனீங்கன்னா பார்க்கலாம், சுமை தாங்கி. ஸோ சுமையை வந்து தலை மேலே வச்சுட்டு தான் போவாங்க அந்த காலத்தில். போகும்போது கொஞ்சம் நேரம் இறக்கி அதில் வைப்பாங்க. சுமை தாங்கி. ஐந்து மேலிருந்து கீழ் இங்கே இருக்குது. நாடே நாடகம் கச்சேரி நடைபெறும் இடம். இங்கே இருக்கிற கச்சேரி நடைபெறுகின்ற இடம் என்ன? இங்கே அது என்ன இடம்? அரங்கம் போடலாமா? அரங்கம் சரியாக இருக்கும். கலைவாணர் அரங்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல, சென்னையில் இருக்குது அது மாதிரி. பதிமூன்று வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. வியாபாரத்தில் இது கிடைத்தால் மகிழ்ச்சி தானே. வியாபாரம் பண்ணுறதே லாபம் கிடைக்கிறதுக்காக தான்ப்பா. கிடைச்சதுன்னா வாயெல்லாம் பல்லாக இருக்கும் பண்ணுறவனுக்கு. சரி, பத்து மேலிருந்து கீழ் லான்னு இருக்குது. அது என்ன லா அப்படின்னு பார்க்கலாம். லா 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 பத்து மேலிருந்து கீழே இல்லைப்பா. இப்போ இருபது கீழிருந்து மேல் லா என்னன்னு பார்க்கலாம். மழை நீர் சாக்கடை நீருடன் சேர்ந்த டேஸ் வந்தது. மழை தண்ணி சாக்கடை தண்ணியில் சேர்ந்தால் என்ன ஆகும்? அதுவும் சாக்கடை தண்ணியாக தான் வரும். அது வந்து தான் டேஸ் வந்ததுன்னு வேறு போட்டிருக்காங்க. எப்படி வந்துச்சு இது என்னென்னு பார்த்துடலாமா? பதினாலு பார்த்தா அப்புறம் ஐடியா கிடைக்கும். இது தின்ன கோழியா, கரும்பு தின்ன கோழியா?
ஜூஸாக போட்டு கொடுத்தா இன்னும் ஈஸியாக இருக்கும். சரி, கலான்னு இருக்குது. பத்தியும் பார்த்துடலாமா? பத்து இடமிருந்து வலம். ஆன்றோர் அடிக்கடி டேஸ் முத்தி போச்சு என்பார். இது எதுக்கு ஆன்றோர்லாம் இல்லைங்கிறீங்க? எல்லாரும் தான் சொல்லிட்டு அலைவாங்க அப்பப்போ. யார் வேணால் சொல்லலாம் களி முத்தி போச்சு அப்படின்ட்டு. ஸோ களி கலாக அப்படின்னு இருக்கு. கலாக வந்துச்சாம்பா தண்ணி. மழை நீர் சாக்கடை நீருடன் சேர்ந்து டேஸ் வந்தது, கலாக வந்தது. கலாக வந்தது, கலங்களாக வந்தது சொல்லாமா? மழை தண்ணி சாக்கடை தண்ணியில் சேர்ந்து கலங்களாக வந்தது. பதினாறு வலம் இருந்த இடம். சொத்தை டேஷ் போட்டுக்கொள்வதில் சகோதரர்களுக்குள் தகராறு. சொத்தை சொத்தை என்ன போடுறதுல தகராறு, சொத்தை பங்கு போடுறதுல தகராறு. இங்கே இருக்குது பங்கு போட்டுடலாம். இங்கே பருன்னு ஒன்று வந்திருக்கு, தானாகவே பொருந்தி வந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாம். பதினாறு டேஸ்வத்தை பரிசை, பருவத்தை பரு பயிர் செய். இருபத்தி ஒன்று வலம் இருந்த இடம். துன்பம். துன்பத்திற்கு இன்னொரு வார்த்தை என்னப்பா போடலாம்? கேன் இருக்குது, அஞ்சு எழுத்து. துன்பம், இடர், துயரம். க துன்பம் வள்ளுவர் சொல்லியிருக்காரு தெரியுமா? இடுக்கண் வருங்கால் நகுக. அதுதான் இது. க வந்துச்சுன்னா இடுக்கண்ணா துன்பம். இடுக்கண் வருங்கால் நகுகன்னா துன்பம் வரும்போது சிரிக்கணும். அதை பார்த்து பாட்ஷா படத்தில் ரஜினி சிரிப்பார்ல, அவரை கட்டி வச்சு அடிப்பாங்க, அப்போ கூட சிரிச்சிட்டே இருப்பார். ஸோ அதை துன்பம் வரும்போது சிரிக்கிறார் அவர், வள்ளுவர் மாதிரி. இருபத்தொன்று கீழிருந்து மேல் இபுன்னு இருக்குது. இபு வந்து என்னது? காந்தத்தால் இருக்கப்படுவது. காந்தத்தால் இருக்கப்படுவது இரும்பு. எட்டு மேலிருந்து கீழ் லீல முடியுது. அது என்ன ப்ரூஸ்லின்னு பார்க்கலாம். அசல் அல்லாதது. அசல் அல்லாதது வந்து போலி. எட்டு இடமிருந்து வலம். காவலர் ஆங்கிலத்தில். காவலர் ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? போலீஸ். பதினொன்று கீழிருந்து மேல் துண்டு ஆங்கிலத்தில். துண்டு ஆங்கிலத்தில் டவலு. இங்கே இசில் முடியுது. ஸோ இது துவட்டுகின்ற துண்டு இல்லை, இது துண்டு அப்படின்னா பங்கு, உடைப்பது. பீஸ் போடலாமா? பீஸ். துண்டு மீன்ஸ் பீஸ் இன் இங்கிலீஷ். ஒன்பது கீழிருந்து மேல் லீன்னு இருக்குது. பிப்ரவரி மாதம் இருபத்தொன்பது நாட்கள் என்றால் அந்த ஆண்டை டேஸ் ஆண்டு என்பர், லீப் ஆண்டு என்பர். அப்புறம் அப்படியே இங்கே போயிடலாமா? மூன்று இடமிருந்து வலம். பணத்தை உடனே தரும்படி டேஸ் தந்தான். படனே உணத்தை பண பணத்தை உடனே தரும்படி என்ன தந்தான்ப்பா? பணத்தை தான் கொடுத்துட்டானே, திரும்ப தரும்படி என்ன கொடுக்குறான்? ஏதோ தந்தானாம்பா. என்ன தந்தான் பணத்தை உடனே தரும்படி? ப்ரெஷர் கொடுத்தானா?
சரி, நிர்பந்தம் செய்தான் அப்படின்னு போடலாம். பட் நிர்பந்தம் வராது, இங்கே கட்டம் பத்தலை. சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். நாலு மேலிருந்து கீழ். பலாப்பழம் என்றவுடன் நினைவுக்கு வரும் ஊர் பன் டேஸ் பன் ரொட்டி ரொட்டி. இதையும் பார்த்துடலாம். ஆறு கீழ் இருந்து மேல். பந்தலில் இது படரும், பந்தலில் கொடி படரும். சரி, இப்போ வரலாம். மூணு இடமிருந்து வலம் ரொடின்னு இருக்குது. பணத்தை உடனே தரும்படி டேஸ் தந்தான், நெருக்கடி தந்தான் போடலாமா? நெருக்கடி. அப்புறம் அப்படியே இங்கே வந்துடலாம். பதினெட்டு இடமிருந்து வலம். வானிலை டேஸ் மழை பற்றி துல்லியமான செய்தி தந்தது. வானிலை அறிக்கை மழை பற்றி துல்லியமான செய்தி தந்தது. என்னைக்கு பார்த்து தந்துச்சு? இவங்க மழை வரும்னு சொன்னால் வெயில் அடிக்குது, வெயில் வரும்னு சொன்னால் மழை அடிக்குது. சரி, அறிக்கைன்னு போட்டுடலாம். போன தடவை வந்து ஸ்கூலுக்குலாம் லீவ் விட்டாங்க, மழை கடும் மழை சென்னையில் அப்படின்ட்டு. பசங்கள்லாம் போய் கிரிக்கெட் விளையாண்டானுங்க அன்னைக்கு, வெயில் தான் அடிச்சது. சரி, அப்படியே பதினெட்டு கீழே இருந்து மேல் பார்க்கலாம். ஆள ஆரம்பிக்குது. அட்டகாசம், அட்டகாசம் ஆள் கொடுத்துருக்காங்க. அஜித் படம், அது அஜித் படம் அப்படின்னு போட்டால் கூட பொருந்தி வரும். அஜித் படம். இருங்க என்னென்னு பார்க்கலாம். ஆனால் அதை விடை இல்லை. அட்டகாசத்துக்கு இன்னொரு வார்த்தை என்னது? அமர்க்களம். சரி, என்ன சொல்ல வராங்க பார்க்கலாம். பதினைந்து இடமிருந்து வலம். சுற்றுலா பயணி ஆங்கிலத்தில் கலைந்துள்ளது. சுற்றுலா பயணி ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க? டூரிஸ்ட்டு. டூரி is இட்டு, இது கலைந்திருக்கின்றதான். மொதல் வார்த்தை எழுத்தை வந்து அப்படியே சரியாக போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் இருக்கிற எழுத்தை தான் கலைச்சி போடுவாங்க. அடூன்னு போட்டிருக்காங்க. என்ன பார்க்கலாமா திரும்ப? அட்டகாசம் இன்னொரு வார்த்தை அடூன்னு இருக்குது. அட்டூழியம். பதினைந்து இடமிருந்து வலம். டூ இருக்குல்ல. சுற்றுலா பயணி ஆங்கிலத்தில் கலைந்துள்ளது. இது கலைஞ்சிருக்கிறதுனால இந்த பத்தொன்பதை போட்டுட்டு வரலாம், அப்போ தான் தெரியும் எப்படி கலந்துருக்குதுன்ட்டு. பத்தொன்பது கீழே இருந்த மேல். பயணியரிடம் பயணியரிடம் ஜேப்படி திருடன் டேஸ் காட்டினான். ஏதோ காட்டியிருக்கான் பாவன். கையில் ஆரம்பிக்குது அவன் காட்டினது. கை காட்டினானா? கை வரிசை காட்டினான் ஜேப்படி திருடன். பதினேழையும் பார்த்துடலாம். பதினேழு வேலை ஆரம்பிக்குது. வேடன் வெறித்திருந்த டேஸில் மான் சிக்கியது, வலையில் மான் சிக்கியது. டூரின்னு இருக்குது. பதினைந்து சுற்றுலா பயணி ஆங்கிலத்தில் கலைந்துள்ளது. டூரி இஸ்ஸு இட்டுன்னு அப்படி போட்டுக்கிறேன். இஸ்ஸு இட்டு.
பனிரெண்டு இடமிருந்து வலம் ஏழ ஆரம்பிக்குது. வட மாநிலத்தில் உள்ள ஒரு நதி, இது யமுனை நதி. ஏழ ஆரம்பிச்சதுன்னா யமுனை. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, அப்படியே நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், நீங்கள் ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். இன்று என்னுடன் சேர்ந்து இந்த புதிர்க்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வாரமலர் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது வந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதையும் அப்லோட் பண்ணிடுறேன். சரி, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.